அடுத்தவரின் புகழ்ச்சிக்கு மயங்கி விடுகிறேன். இதை எப்படி தவிர்க்கலாம்?
ஓம் சாந்தி. மற்றவங்க நம்மளை புகழணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஸோ புகழ் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது நல்லது கிடையாது. ஏன்னா எப்போ நம்ம புகழ்ச்சி எதிர்பார்க்குறோம் அப்போ நம்ம கண்டிப்பாக இகழ்ச்சியும் எதிர்நோக்கி இருக்கணும். ஏன்னா எல்லா நேரத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா சூழலும் நமக்கு புகழ்ச்சின்றது கிடைக்காது. எல்லாருமே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க பண்ணுவாங்க அப்படி சொல்ல முடியாது இல்லையா? எல்லாரும் நம்மளை சந்தோஷப்படுத்தணும், எல்லாரும் எனக்கு அன்பு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி கேள்வியில் பார்த்தீங்கன்னா புகழ்ச்சிக்கு மயங்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புகழ்ச்சிக்கு மயங்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா நமக்குள்ளே அந்த எதிர்பார்ப்புன்றது நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். ஏன் புகழ்ச்சிக்கு மயங்குறோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், எனக்கு கண்டிப்பாக இந்த ஒரு சர்வீஸ் நான் பண்ணுறேன், இந்த ஒரு வேலையை செய்கிறேன் அப்படின்னா என்னை இவங்க புகழணும். அப்படி புகழ்ந்துட்டா எனக்கு சந்தோஷமாயிடுது. அந்த புகழும் போது ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்குது, ஒரு எல்லை இல்லாத ஒரு குஷி இருக்குது. அதனால் நம்முடைய மூட், நம்மளோட மனநிலை வந்து நல்லாயிருக்கு. இதுதான் விஷயம். அப்போ இதுக்கு மயங்காமல் இருக்கணும், இந்த புகழ்ச்சியில் போய் நம்ம அதுக்கு அடிமையாகாமல் இருக்கணும்னா பெஸ்ட் வே, நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு கடமையும் மன நிறைவோடு செய்யுங்க. நான் இன்னைக்கு பொழுது இதை செய்யணும், இதை நான் திறம்பட செய்யணும், என்னுடைய முழு ஆர்வமும் என்னுடைய முழு இன்ட்ரெஸ்ட்டும் இதில் இருக்குது. இதை நான் செய்து முடித்த பிறகு எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன அவசியமானதோ அது எல்லாமே எனக்கு கிடைக்குது. ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு திருப்தி இருக்குது. யாரும் என்னை அப்ரிஷியேட் பண்ணுறதுனால மட்டும் நான் வந்து சந்தோஷப்படுறேன் அப்படிலாம் இல்லை. நான் அந்த பணியை செய்யும் பொழுதே மனநிறைவோடு செய்கிறேன். ஏன்னா அது எனக்கு பிடிச்சிருக்குது, என்னோடய கடமை அது, என்னோடய முழு இன்ட்ரெஸ்ட்டும் அதில் இருக்குது. இதை நம்ம உணர்ந்து செய்துட்டோம். அது ஒரு தொழிலாக இருக்கலாம், அல்லது ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கலாம், அல்லது நம்ம ஒரு இடத்த சுத்தம் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது நமக்கான ஒரு பணியாக இருக்கலாம், சமுதாயத்துக்கு ஆற்றக்கூடிய ஒரு பணியாக இருக்கலாம். நிறைய நேரத்தில் பாருங்களேன், நம்ம சமுதாயத்துக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுறோம். அப்போது அந்த புகழ்ச்சியை எதிர்பார்ப்போம், நம்மளை அப்ரிஷியேட் பண்ண. அது கிடைக்கலன்னா என்ன ஆகும்? அப்படி யாராவது செய்தா செய்துட்டாங்கன்னா அதில் அவங்களுடைய ஒரு பிரபாவத்தில் நம்ம போயிடுவோம். நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த புகழ்ச்சி ஒரு நாள் கண்டிப்பாக இகழ்ச்சியையும் தேடித்தரும். ஏன்னா எல்லா மனிதர்களுடைய மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது. ஆகையினால அப்ரிசியேஷன்றது நம்ம பிறர்கிட்டேருந்து எதிர்பார்க்குறத விட செல்ஃப் அப்ரிசியேஷன்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு நாமே நாம் செய்யக்கூடிய பணிகள் சிறந்ததாக இருக்கணும், சிறந்ததாகத்தான் நான் செய்கிறேன் அப்படின்ற மனநிலையிலேருந்து செய்யுங்க. இப்போ நீங்கள் மார்னிங் ஒரு ஃபுட்டு தயாரிக்கிறீங்க. அந்த ஃபுட்டு செய்யும் பொழுது உங்களுக்கு தோணுது இது நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு. ஆனால் சாப்பிட்டவங்க வந்து சொல்லலை.
அப்படி புகழ்ந்தாங்கன்னா நீங்கள் மயங்கிடுறீங்க. இப்போ என்ன ஆகும்? நாளைக்கு நல்லா இல்லைன்னா மனசு வருத்தப்படுது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? செய்யும் பொழுதே இதை சாப்பிட்றவங்க நிறைவோடு சாப்பிட்ணும், சந்தோஷமாக சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சி செய்யுங்களேன். நீங்கள் செய்து முடிக்கும் பொழுதே அவ்வளோ ஒரு மனநிறைவு இருக்கும், அவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் இருக்க. சாப்பிடக்கூடியவங்களும் அதே மனநிறைவோடு சாப்பிடுவாங்க, அதே எனர்ஜியோடு சாப்பிடுவாங்க. ஏன்னா உங்களோட சந்தோஷமும் மன நிறைவும் அந்த உணவில் கலந்துருக்கும். அதனால் புகழ்ச்சிக்கு நம்ம மயங்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்யக்கூடிய மணி பணியை மன நிறைவோடும் சந்தோஷமாகவும் செய்தாலே அதுவே நமக்கு நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய புகழ் தான். நன்றி.